ஹே காய்ஸ், வணக்கம். priyanka vs manimegalai அப்படின்ற பிரச்சனை இன்னைக்கு பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து ஏன் நியூஸ் மீடியா வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஏன் இந்த அளவுக்கு பூதாகரமாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கொடுமை இருக்கு. நம்ம எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்க ஒரு கொடுமை, எல்லாரும் பேச தயங்குற ஒரு விஷயத்த ஒரு பொண்ணு போல்டா வந்து போட்டு உடைச்சிருக்கா. நம்மளோட மனக்குமுறல், நம்ம எல்லாரும் இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? யாரோ ஒருத்தர் நம்மளை டாமினேட் பண்ணுவோம், பட் நம்மளும் அந்த பொசிஷனுக்காக அடங்கி போயிருப்போம். பட் இன்னைக்கு அது ஒரு பொண்ணு போல்டா பேசினதுனால இன்னைக்கு தமிழ்நாடே இந்த பிரச்சனையை பார்க்குற அளவுக்கு இது பூதாகரமா மாறிட்டு இருக்கு. அதாவது நம்ம manimegalai வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம், குக் வித் கோமாளியில அவங்க ஒரு கோமாளியா இருந்து அவங்களோட திறமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திறமையால வளர்ந்து வந்து ஆங்கரா மாறினவங்கன்னு சொல்லலாம். சி அவங்க இனிஷியலா வந்து சன் மியூசிக்ல ஆங்கரா இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் குக் வித் கோமாளியில கோமாளியா தான் வந்தாங்க. பட் ரொம்ப திறமையான ஒரு பர்சன், வாய் திறமை அப்படின்னு வாங்க இல்லையா, அழகா பேசுறதும் அழகா அந்த ஒரு ஷோவை எடுத்துட்டு போறது எல்லாமே manimegalai கிட்ட இருக்கு. அவங்களோட பார்ட்டு ரொம்ப டீசெண்டா manimegalai பண்ணுவாங்க. இப்போ ஒரு சில ஆங்கர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டபுள் மீனிங்ல பேசுறது, ஏ ஜோக் சொல்றது, இல்லை ஒருத்தரை டாமினேட் பண்றது, அப்படி எதுவும் இல்லாம கோமாளியாவும் இருக்கும்போதும் சரி, ஆங்கரா இருக்கும்போதும் சரி, அவங்களோட ஃபன் பார்ட் என்னவோ, அந்த லிமிட் என்னவோ, சேனல்ல நம்ம எதை பண்ணணுமோ அதை பண்ற ஒரு டீசென்டான ஆங்கரா இருந்தாங்க. ஆனால் priyankaவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சீனியர் ஆங்கராம். அதாவது அவங்கள நம்பி தான் இந்த விஜய் டிவியே இருக்கு, நான் தானே சீனியர் மோஸ்ட் ஆர்டிஸ்ட் அப்படின்ற அளவுக்கு ஓவரா சீன் போடுவாங்க. பிக் பாஸ்லேயே பார்த்தோம் அவங்க என்ன ஆட்டம் போட்டாங்க, இது எங்க அப்பா வீடுடா அப்படின்ற அளவுக்கு பிக் பாஸ் வீட்டில் இருந்தாங்க. அண்ட் priyanka இந்த ஆங்கரிங் ஃபீல்டில் வந்ததுக்கு அப்புறம் விஜய் டிவியில இருந்த அத்தனை பேரையும் வாஷ் அவுட் பண்ணாங்க. அது பாவனா, ரம்யா, டிடி, ஜாக்லின் அப்படின்னு எல்லாரையுமே சரி. ஜாக்லின்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸி, பயங்கர ஈஸியாக டாமினேட் பண்ணி உனக்குலாம் ஒண்ணுமே தெரியல, ஆங்கரிங்கே பண்ண தெரியல அப்படின்னு அந்த பொண்ணை மட்டம் தட்டி மட்டம் தட்டி அந்த பொண்ணை துரத்தி விட்டாங்க. ஆனால் டிடி எடுத்துட்டோம்னா பயங்கர டேலண்டான பர்சன். ஸோ அவங்களுக்கு உடம்பு முடியாத டைம்ல அந்த டைமை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்க உள்ள இறங்குனாங்க. அத்தனை பேரையும் வந்து டாமினேட் பண்ணதுக்கு ஒரே காரணம் அவங்களோட ஃபேக்னஸ் தான். அவ்வளோ நடிப்பு, அவங்க சிரிப்பை பாருங்களேன், ஃபேக்காக சிரிப்பாங்க. அப்படியே நடிச்சு நடிச்சு உள்ளே இருக்க பெரிய கைங்களெல்லாம், அது ப்ரொடக்ஷன் டீம் ஆகட்டும், டைரக்ஷன் எல்லார்கிட்டையும் ரொம்ப செல்ல புள்ள அப்படின்ற அளவுக்கு உள்ளே போனதுனால இவங்க என்ன தப்பு, priyanka தப்பு பண்ணாலும் சரி யாரும் கேட்க முடியாது. பாவனா, ரம்யா இவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா கூட அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சரி உங்களுக்குள்ள என்ன அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்ட்டாங்க. இனிஷியலாக விஜய் டிவியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பாவனாவா ஒரு சூப்பர் சிங்கர் பண்ணுவாங்க, ரம்யா டிடியா ஒரு செலிபிரிட்டி வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க, ஜாக்லின் ஒரு காமெடி ஷோ பண்ணுவாங்க. அப்படி அத்தனை ஒரு கேட்டகரிக்கும் அத்தனை ஆங்கர்ஸ் இருந்தாங்க. ஆனால் priyanka உள்ள வந்ததுக்கப்புறம் அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது, சோலோவா நான் மட்டும் ஆங்கராக இருக்கணும், சோலோவா நான் தான் பெஸ்ட் ஆங்கர்ன்ற அவார்ட் வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரையும் அடிச்சு காலி பண்ணாங்க. ஃபுல்லாக நடிப்பு, ஒரு சைலண்ட் கில்லர். அவங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஒவ்வொருத்தரையும் டாமினேட் பண்ணி வெளியே அனுப்புனாங்க. ஏன் பாவனா ஒரு இன்டர்வியூலே சொன்னாங்க, நான் ரொம்ப நாள் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணேன், பட் அங்கே எனக்கு ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியாமல் அங்கே ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்ததுனால தான் நான் அதுலேருந்து குவிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து யாருன்றதை பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணாமல் இன்டெரக்டாக சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நம்ம manimegalai அப்படி கிடையாது. அவங்க ட்ராக்கே வேறு. அவங்க ஆல்ரெடி சொல்லிக்காங்க, நான் ஸ்கிராப்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுவேன், ஜீரோ டு ஹீரோ ஆகுறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க லைஃப் ஜேர்னி தான் நமக்கு தெரியுமே. அவங்க கல்யாண வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்தாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால இதெல்லாம் பார்த்து பயப்படுற ஆள் manimegalai கிடையாது. ஆனால் priyanka என்ன நினச்சிட்டாங்கன்னா, எத்தனையோ பெரிய பெரிய ஆங்கர்ஸ் எல்லாம் நம்ம அடிச்சு காலி பண்ணியிருக்கோம், அதே மாதிரி இவளையும் துரத்துவோன்றதுக்காக ரொம்ப டாமினேட் பண்ணாங்க. அதாவது நீ இந்த ஷோக்கு எதுக்கு வந்திருக்க, நீ ஒரு குக்கா வந்திருக்க, ஓ வேலை என்னமோ நீ அதை மட்டும் பண்ணும், நீ குக்கிங்கை தவிர மற்ற இடங்களை எல்லாத்துலேயும் வந்து எப்படி அவங்கள டாமினேட் பண்றது, இதுக்குன்னே priyanka சுத்துவாங்க. சும்மா கிடைக்கிற கேப்லலாம் ஒரு சீஃப் கெஸ்ட் இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்களா அவங்க கிட்ட பேசுறது, ஒரு ஆங்கரா manimegalai முடிச்சாலும் அதுக்கு அடுத்தது இவங்க கொஞ்சம் ஹிண்ட் எடுத்து பேசுறதாகட்டும், அண்ட் பல இடங்களை வந்து manimegalai டாமினேட் பண்றது, சார் அந்த ஷோல உங்களை இப்படி பேசிட்டாங்க சார் அப்படின்னு அவங்கள வச்சு கலாய்க்கிறது, இவ ஒரு டம்மி பேச, இவளுக்கு ஆங்கரிங் தெரியாது, நான் கிளாஸ் எடுக்கிறேன், இதெல்லாம் குக் வித் கோமாளியில் நடந்துச்சு. இவங்க கிளாஸ் எடுக்கிறதும் அவங்கள அப்பப்போ கோமாளியா போடுறதும், அவங்க ஐயா ஏன் இப்படி பண்றீங்க, அவங்க எவ்வளோ நேரம் இன்டெரக்டாகவும் சொல்லி பார்த்துட்டாங்க, மக்கள்கிட்டயும் சொன்னாங்க, priyanka கிட்டயும் சொல்லி பார்த்தாங்க, ஏன்டா ஏன்டா இந்த ரெண்டு அடிக்கு என்னை நிக்க விடாம என்னை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, priyanka நீங்களும் ஒரு ஆங்கர் தானே, ஒரு ஆங்கரோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும், ஏன் priyanka இப்படி பண்றீங்க அப்படின்றத இன்டெரக்டா சொல்லி பார்த்தாங்க, டைரக்டாவும் priyanka கிட்ட சொல்லி பார்த்தாங்க, சேனல் சைட்லையும் சொல்லி பார்த்துருக்காங்க, ப்ரொடக்ஷன் டீம்லையும் என்னோட ஒர்க்கை என்னை பார்க்க விட சொல்லுங்க, நான் கோமாளியா இருக்கும்போது என் கோமாளி வேலையை மட்டும் பண்ணேன், அதே மாதிரி இன்னைக்கு அவங்க குக்கா இருந்தாங்கன்னா அவங்க குக்கு வேலையை மட்டும் பண்ண வேண்டியதுதானே, அதை விட்டு ஆங்கரிங் எனக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி தருவேன். சி எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆங்கரிங் ஸ்டைல் இருக்கும். priyankaக்கு சிரிச்சே நடிக்க தெரியும் அப்படின்னா manimegalaiக்கு ஃபன்னா பேசி ஷோவை எடுத்துட்டு போக தெரியும். ஸோ அவங்க ஸ்டைலில் விடாம நீ ஏன் உள்ள இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை. இப்போ குக் வித் கோமாளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயங்கர இரிட்டேட்டிங். priyankaக்காகவே இந்த priyanka, இர்ஃபான், vijaytv, Ramar இவனுங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலா இருக்கும். அதுக்காகவே அந்த ஷோ பார்க்கறதே விட்டுட்டேன். ஏன்னா priyanka இர்ஃபான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அக்காடா தம்பிடா அப்படின்னு வேற மொக்க கான்செப்ட் போட்டு நாங்க தான்டா பெருசு அப்படின்னு டாமினேட் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதே மாதிரி priyanka, ராமர், vijaytv இவங்கெல்லாம் ஒரு லவ் ட்ராக். என்னடா ஷோ எடுத்துட்டு போறீங்க, எதுக்கு இந்த கருமத்துக்கு இதை பண்றீங்கன்னே தெரியல. ராமர் ஒரு நல்ல பெர்ஃபார்மர், ஆனா priyanka கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத ஒரு லவ் ட்ராக் போய் பார்க்கவே இரிட்டேட்டிங் ஆக்குனாங்க. ஸோ அந்த அளவுக்கு priyanka தான் எல்லாம் அக்காடா, பல கோமாளிஸ் அவங்கள பார்த்தா அப்படியே பம்பிடுவாங்க அக்காடா அப்படின்னு. ஏன் ஈவன் குரேஷியே அவங்கள அனுசரிச்சு தான் போவார். சரி வேண்டாம், அவங்க ரொம்ப கொஞ்சம் சீனியர், அவங்கள பகச்சிக்கிட்டா உள்ள பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக அமைதியா போவாங்க. ஆனால் பல இடங்கள்ல புகழுக்கும் priyankaவுக்கும் இன்டைரக்டா முட்டியிருக்கு, அது ஷோல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரக்ஷன், சுனிதா, அன்ஷிதா, priyanka இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒரு கேங். இந்த ஒரு லாபிக்குள்ள நம்ம manimegalai வரவே இல்லை. ஏன்னா manimegalai தெளிவாக சொல்லியிருக்காங்க, செட்டுக்கு ஃபர்ஸ்ட்டாக நான் தான் போவேன், அதே மாதிரி ஷூட் முடிஞ்சிச்சுன்னா ஃபர்ஸ்ட்டாக நான் தான் கிளம்புவேன். ஏன்னா இந்த priyanka gang என்ன பண்ணும் அப்படின்னா எப்போ பாரு வெளியே ஒன்றா சுத்துறது, நாங்கள் தான், அதாவது தப்பு பண்ணுறதை சேர்ந்தே பண்ணிட்டோம்னு வைங்களேன், நம்ம ஒரு பத்து பேர் சேர்ந்து தப்பு பண்ணும்போது அந்த தப்பு சரியாகும் அப்படின்னு நம்புற பர்சன் priyanka. அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் நம்ம பார்த்துருப்போம், இங்கேயும் அதே தான் பண்ணாங்க. ஸோ அதுக்காக அந்த ஒரு குக் வித் கோமாளி டீமில் அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிறவன் தான் ஓகே, இல்லைன்னா நான் அவனை டாமினேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நம்ம manimegalai இது எதுலையுமே சேர மாட்டாங்க. என் வேலை என்னமோ நான் அதை செய்வேன், வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதுவும் பல இடங்கள்ல அதனாலே சரி சுனிதா அன்ஷிதாலாம் வந்து நம்ம manimegalai ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. என்னடி இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு ஒரு ஆங்கர்ன்ற ரெஸ்பெக்டே அவங்களுக்கு யாரும் கொடுத்தது கிடையாது. அதை அவங்க சொல்லி பார்த்துட்டாங்க. priyankaவோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இதெல்லாம் நடக்குதுன்றது manimegalaiக்கு ரொம்ப நாள் வெறுப்பா இருந்தது. ஸோ அதுதான் இப்போ பர்ஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. வருமானத்தை விட தன்மானம் தான் முக்கியம். இப்போ நீங்க இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போனா உங்களுக்கு ஷோ தரோம், உங்களுக்கு வேற ஆப்பர்ச்சுனிட்டி தரோம் அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் அதுக்காக என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு என் வேலையை நான் செய்யாம இன்னொருத்தி செய்யறதை பார்த்துட்டு நான் சம்பளம் வாங்கிட்டு போக முடியாது அப்படின்றாங்க. ஆனால் சேனல் சைட்ல ஏன் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணோம்? பிக் பாஸ் டைம்லயும் நம்ம பார்த்தோம், priyanka ரொம்ப ஆடினாங்க, நான் தான் அப்படின்னு ஆடினாங்க. அதே மாதிரி தான் இங்கே குக் வித் கோமாளி ஷோலையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சமைக்கிற சமையலை நம்ம தாமு சார் பேசுகிற பேச்சு இருக்கே, எக்ஸ்ட்ராடினரி, டாப் நாச், உன்கிட்ட இருந்தா நான் கற்றுக்கணும். அவர் அவ்வளோ பெரிய செஃப் இருந்தாலும் அவரே இப்படி ஒரு டிஷ்ஷை நான் சாப்பிட்டதில்லை, உன்கிட்ட இருந்தா நான் கற்றுக்கணுன்ற அளவுக்கு பில்டப்லாம் கொடுத்தாரு. டேய் என்னடா நடக்குது எனக்கு புரியல. நம்ம டிடியை வந்து vijaytv செல்ல குழந்தை அப்படின்வாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே டிடி ரொம்ப சின்ன வயசுலேருந்து அங்கே இருக்காங்க. அந்த மாதிரி priyankaக்கு ஏதாவது போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கீங்களாடா? எதுக்குடா priyankaவை இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்றீங்க? அவங்க என்ன தப்பு பண்ணாலும் எத்தனை பேர் சீனியர் ஆங்கர் அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க, அத்தனை பேரும் விரட்டி விட்டுட்டு priyankaக்காக ஏன்டா அப்படி முட்டு கொடுக்குறீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ manimegalai ரொம்ப தெளிவா உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியும் priyanka எனக்கு நான் ஒரு சீனியர், நான் சொல்றது நீங்க கேட்டா என்ன, ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு கோவம் வருது, எதுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்றீங்க அப்படின்னு தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. ஓ வேலை குக் பண்றது, அதை தாண்டி நீ ஏன் இந்த வேலையெல்லாம் பாக்குற அப்படின்னு அங்க ஒருத்தனும் கேட்க முடியல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இருந்த நம்ம manimegalai வேணவே வேணாம், நீ வந்து இங்க எவன் காலில் வேணாலும் விழுந்துட்டு இங்க வேலை செய்வ, அப்படி மானம் கெட்டு நான் இங்க இருக்க முடியாது அப்படின்னு வெளியே வந்துட்டாங்க. அண்ட் வந்தது priyanka அவங்கள மிரட்டி இருக்காங்க, லைக் நீ என் பேச்சை கேட்கல அப்படின்னா உன் ஃபியூச்சரே காலி ஆயிரும். பட் இங்க manimegalai ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்க, நான் பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன், ஸோ என் ஹார்ட் ஒர்க்குக்கான பே எனக்கு கிடைக்கும், இந்த ஷோ விட்டு என் தன்மானத்துக்காக நான் வெளியே வந்தனே தவிர அதுக்காக என் லைஃப் எல்லாம் உங்களால காலி பண்ண முடியாது, உங்களால முடிஞ்சதை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதுக்காக உங்க காலில் யார் காலையும் நான் விழமாட்டேன் அப்படின்னு வந்துட்டாங்க. ஸோ இதை பார்த்த பலரும் இன்னைக்கு அவங்கள பாராட்டிக்கிட்டும் அங்க நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்டிருக்காங்க அப்படின்னு பெருமைப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்மள பலரும் இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம வேலையிலையும் சரி, நம்ம வந்து பர்ஃபெக்டாக வேலை செஞ்சாலும் எவ்வளோ ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து அங்கே மேனேஜருக்கோ சிஇஓக்கோ டிஎல்க்கோ வந்து காலை கழுகி தண்ணி குடிக்க சொன்னாலும் குடிச்சிட்டு sir super sir okay sir அப்படின்னு ஒருத்தன் போயிடுவான்.
அந்த நாயை இன்னொரு நாய் சொல்லும், அவன் பேச்சை கேளு, அவனை மாதிரி இரு, அவன் அவனை மாதிரி தான் பொழைக்கணும் அப்படின்னு இன்னொரு நாய் நமக்கு அட்வைஸ் பண்ணும். நம்மளும் வேற வழி இல்லாமல் இந்த மாதம் வருமானம் வேணுமே, இந்த சேலரியை நம்பி தானே குடும்பம் ஓடுது அப்படின்னு பல இடங்கள்ல அமைதியாக அமைதியாக பல்ல கடிச்சிட்டு போயிருப்போம். இந்த இண்டஸ்ட்ரின்னு மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும். நம்ம அமைதியாக நம்மளோட வருமானத்துக்காக போயிருக்கோம். ஸோ இப்போ கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கூட பார்த்துருப்போம், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது எவ்வளோ ஒரு பிரச்சனையாக அங்கே போயிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஒரு பொண்ணு நடிக்கணும் அப்படின்னா லைக் அவ எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு ஃபியூச்சரே இருக்கும்ன்றதை இன்னைக்கு பலரும் அதை ஓப்பனாக பேசி அங்கே எப்படிப்பட்ட ஒரு குழப்பங்கள் நடந்ததுன்றது நமக்கு தெரியும். ஸோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ஒருத்தன் தட்டி கேட்டால் தான் அந்த பிரச்சனையாகும். இப்போ ஒரு ஹீரோயின் இருக்கா, அவளை அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஹீரோயின் மட்டும் என்னால் முடியாது அப்படின்ட்டான்னு வைங்களேன், ஒன்றுமே இல்லை, அவளோட ஃபியூச்சரை காலி பண்ணி சரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வர மாட்டியா, உனக்கு உன் கெரியரே கிடையாது, இனிமேல் நீ நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வாஷ் அவுட் பண்ண முடியும். ஆனால் ஒவ்வொரு ஹீரோயினும் சொல்லி பார்க்கட்டுமே, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, என் திறமைக்கு எனக்கு வேலை இருக்கு, அதுக்கு நான் சம்பளம் வாங்கிக்கிறேன் தவிர வேற எதுக்கும் நான் வரமாட்டேன்னு ஒவ்வொரு ஹீரோயினும் பேசினா என்ன பண்ண முடியும்? அதே தான் இங்கேயும் ஒருத்தர் குரல் கொடுக்குறாங்க தன்னோட தன்மானத்துக்காக, ஒருத்தர் manimegalai மாதிரி ஒருத்தர் குரல் கொடுத்தா பத்தது, அத்தனை பேரும் தான் எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல நமக்குன்னு ஒரு தன்மானம், நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் எங்கேயோ இடத்துல கொஸ்டின் ஆகுது அப்படின்னு வாய்ஸ் ரைஸ் பண்ணா இந்த மாதிரி இந்த நான் ஒரு சீனியர், நான் இப்படி தான் டாமினேட் பண்ணுவேன் பண்ணுவேன் என் பேச்சு கேட்கலன்னா உன் ஃபியூச்சர் காலி பண்ணிடுவேன்னு எந்த கொம்பனாலையும் சொல்ல முடியாது. அண்ட் priyanka and manimegalai அப்படின்ற அந்த பிரச்சனை வேற லெவலில் வேற போயிட்டு இருக்கு. இது நார்த் வர்சஸ் சவுத் அப்படின்ட்டுலாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம்க்கு சேனல் சைட்லேருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.